அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் பதினேழாவது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் Ramadanுடைய பிறை பதினேழில் பத்ரு ஷுஹதாக்களுடைய தியாகங்களை நினைவு கூர்ந்து நம்முடைய அமல்களை சீரான முறையில் அவர்களை பின்பற்றி நடப்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, பத்ரு ஷுஹதாக்கள் பத்ரு களத்திலே ஷஹீதாக்கப்பட்ட ஷஹீதுகளை அவர்களுடைய தியாகங்களை நினைவு கூற வேண்டும். சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் எந்த ஒரு நிலையிலும் அந்தஸ்து மிக்கவராக இருந்தவர்கள் பத்ரு சஹாபிகள். இகாமத்து சொல்லப்படுகிறது, யார் தொழு வைக்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்தால் முதலில் இப்படி கேட்பார்கள், பத்ரு சஹாபிகள் யாரேனும் இருக்கிறீர்களா, அவங்க முன்னாடி வாங்க அப்படின்பாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்கிறாங்க, மன் தஉத்தூன் ஃபீ மன் ஷஹீத பத்ர், பத்ர் காலத்திலே கலந்து கொண்ட நபர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ் அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹும் மின் அஃதலின் நாஸ், அவர்கள் எல்லாம் மனிதர்களிலே ஆகச் சிறந்தவர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கதாலிக, அவ்வாறைத்தான் மலக்குமார்களிலும் யாரெல்லாம் பத்ரிலே கலந்து கொண்டார்களோ அவர்கள் தான் மலக்குமார்களிலும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். பத்ர் களத்தில் சஹாபாக்கள் மட்டுமல்ல, ஆயிரம், மூன்றாயிரம், ஐந்தாயிரம் வரைக்கும் மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள் என்பது குர்ஆன் வழியாக நமக்கு தெரிகிறது. எனவே பத்ர் களத்தில் கலந்து கொண்ட அந்த மலக்குமார்கள் தான் மலக்குமார்களுடைய அந்த வரிசையிலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பத்ர் களத்திலே கலந்து கொண்ட ஒரு சஹாபி தவறே செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யஅமலு மா ஷிஅ்தும், பத்ர் களத்திலே கலந்து கொண்டவர்களே நீங்கள் என்ன வேண்டாலும் செய்து கொள்ளுங்கள், ஃபகத் கஃபர்து லக்கும், உங்களுக்கு நான் மன்னிப்பு வழங்கிட்டேன். முன் செய்த பாவம் அல்ல, இதற்கு பிறகு நீங்கள் அப்படி ஏதேனும் செய்ய மாட்டாங்க, அப்படி செய்தாலும் நான் மன்னித்து விட்டேன். அந்த அளவுக்கு பத்ரு ஷஹதாக்களுடைய அந்த பத்ரு தியாகிகளுடைய நிகழ்வுகளை நமக்கு கண் முன்னால் கொண்டு வருகிறார்கள். ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ என்ற ஒரு சஹாபி, ஹிஜ்ரி எட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை மக்காவின் பக்கம் அழைத்து கொண்டு வராங்க. வெற்றி, மக்கா வெற்றி கொள்ளணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அழைச்சிக்கிட்டு வர போறாங்க. இந்த செய்தியை ஹாத்திப் இப்னு அபி பல்தா என்ற சஹாபி ஒரு பெண் சாரா என்ற ஒரு பெண்ணிடத்துல ஒரு கடிதத்தை கொடுத்து குறைஷிகளிடத்துல கொடுத்துரு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது போருக்கான தந்திரத்தை, போருக்கான ரகசியத்தை உடைச்சிடுறாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சாங்க, இன்னொரு ரெண்டு சஹாபி அழைச்சாங்க. இப்படி ஒரு இடத்துல ஒரு பெண்மணி போயிட்டு இருப்பா, அவளை பிடிங்க, பிடிச்சி அவகிட்ட ஒரு கடிதம் இருக்கு கொண்டு வாங்க. வந்து பார்த்தாங்க, கடிதத்துல எழுதியிருக்கு ஹாத்திப் இப்னு அபி பல்தா குறைஷிகளுக்கு சில விஷயங்களை எழுதியிருக்கிறாங்க. இப்படி வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பெரிய படையை கூப்பிட்டுட்டு வராங்க, நீங்க எல்லாம் பாதுகாத்துக்குங்க அப்படின்னு அவங்க எழுதியிருக்கிறாங்க. அழைச்சிட்டாங்க, அவங்கள வந்து நின்றுட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சும்மா இருப்பாங்களா? உதூனி யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் எனக்கு வாய்ப்பை கொடுங்க. ஆதரிப் உனக்கு ஹாதல் முனாஃபிக், யார் ஒரு சஹாபியை பார்த்து சொல்றாங்க, இந்த நயவஞ்சகனுடைய கழுத்தை நான் எடுத்து விடுகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்க, என்னை விடுங்க யா ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே உமர் அவர்களே, அவர் பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபி. யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் பத்ரில் பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபி, அவர் என்ன செய்தாலும் அல்லாஹ் மன்னித்து விட்டான், அல்லாஹ் மன்னிப்பான், நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா? சைலண்ட் ஆயிட்டாங்க. அல்லாஹ் மன்னிப்பான், நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா? ரகசியத்தை சொல்றாங்க. அப்படி கூட அவங்க மேல இல்ல தண்டனை இல்லை. அவங்களுடைய ஹாத் ஹாத்திப் இப்னு அபி பல்தாவுடைய பணியாளர் ஒருவர் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டார் போல. இவர் வந்து சொல்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலுல்லாஹ் ல யதுகுலன்ன ஃபின்னார், நிச்சயமா அவர் நரகத்துக்கு தான் போவார் அவரு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடியே வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்கிறார். எனக்கு என் எஜமா ஹாத்திப் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கிறார், அவர் நரகத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, லா, அப்படி சொல்லாதீர்கள், அவர் பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபி சொர்க்கத்துக்கு தான் போவான் நான் சொல்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி என்ன அந்த பத்ர் களத்திலே நடந்தது யோசித்து பாருங்கள். எவ்வளவு பெரிய போருடைய ரகசியத்தை சொல்றாரு, தன்னுடைய தன்னுடைய பணியாளருக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழலையும் சொல்லாதீர்கள், அவர்களுக்கு இவ்வளவு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த பத்ர் களத்தினுடைய தியாகம் எப்படி இருக்கும், அவர்களுடைய நிலை எப்படி இருந்திருக்கும், அதை கண்குன்னாடி கொண்டு வரணும். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட போயிட்டாங்க. அன்சாரி தோழர்களும் முஹாஜிர்களும் இணைந்து இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த குறைஷிகளுக்கு மக்கத்து மக்களுக்கு பிடிக்கவில்லை. எப்படியாவது அவர்களை வேறறுத்து விட வேண்டும், அவர்களை நசுக்கி விட வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்துட்டே இருந்துச்சு.
அபு சுஃபியான் ஒரு வணிக குழுவை அழைச்சிக்கிட்டு, அப்ப இஸ்லாம் ஏத்துக்கல அவங்க, அங்க மக்காவில இருந்து ஷாம் நகரத்துக்கு போக பார்க்கிற. அப்பொழுது யாரெல்லாம் முதலீடு செய்தார்களோ, போடுவாங்களே முதலீடு, நான் உங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கேன், எனக்கு லாபம் பார்த்து கொடுங்க அப்படின்னு கொடுக்கும் பொழுது அபூஜஹல் போன்ற பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து சொன்னார்களாம், யாரெல்லாம் முதலீடு கொடுத்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் முதலீடு திருப்பி கொடுக்கப்படும், ஆனால் லாபத்தை கொடுக்க முடியாது. ஏன், என்ன ஆயிற்று? இந்த லாபம் முழுக்க நாம் ஒரு படை தயார் செய்வதற்கு, ஆயுதங்களை தயார் செய்வதற்கு நாம் எடுத்து வைக்க வேண்டும். யாருக்கு முன்னால்? அந்த முஹம்மதையும் அவர்களுடைய கூட்டத்தையும் அழிக்க. எல்லோரும் சரி சொன்னாங்க. ஆ, நான் கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறேன், அப்படியே கொடுத்துறேன். எப்படி இருக்கும் அவங்களுக்கு? எப்படியாவது அழிச்சிடணும். ஊரை விட்டு போயிட்டாங்க, சொத்து பந்த எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப கூட அவங்கள நிம்மதியா விடணும்னு அவங்களுக்கு தோணல. அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல ஒரு வருஷம் முழு. ரெண்டாவது ஹிஜ்ரி இது நடக்குது. Ramadan உடைய கடமையாக்கப்பட்ட அந்த நேரம் அது Ramadan. அப்பதான் ஹிஜ்ரி ரெண்டு. இந்த வணிக குழு கிளம்பிருச்சு, போயிட்டு இருக்கிறாங்க ஷாமுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அதுக்குள்ள உளவுத்துறை மூலமா செய்தி வந்துருச்சு, இப்படி இவங்க போயிருக்கிற லாபம் எல்லாமே நம்மளை அடிக்கிறதுக்கான படை ஆயுதங்களை தயார் பண்றதுக்கு தான் இந்த லாபத்தை யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் வந்தால் பெரிய செல்வத்தை கொண்டு வருவாங்க, எனவே அந்த செல்வம் உள்ள போயிருச்சுன்னு சொன்னா நம்மளை அழிக்கிறதுக்கு அவங்க தயாராயிருவாங்க, எனவே அவங்கள முற்றுகையிடணும், அவங்கள தடுத்து நிறுத்தணும், இப்படி கொள்ளை அடிக்கணும், சூறையாடணும்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, என்னை எதிர்க்க வருகின்ற ஆயுதங்களை தடுக்கணும், அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்களை என்ன செஞ்சாங்க, தயார் செஞ்சாங்க. நீங்க எல்லாம் அவங்களை தடுக்கிறதுக்காக வேண்டி அந்த அந்த வணிக குழு திரும்பி வரும், இந்த வழியா தான் வரணும், இவங்களை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த நேரத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய சகோதரி ஆத்திகா, அப்பாஸ் ரலியல்லாஹு யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சாச்சா, பெரிய தந்தை அவங்க. அப்போ ஆத்திகா என்ன வேணும்? மாமி. அவங்க மாமி கனவு காண்றாங்க. என்ன கனவு? அபூ கைஸ் என்ற மலையிலிருந்து ஒரு பாறை வெடித்து குறைஷிகளுடைய ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் போய் விழுகிறது துகள். இந்த மாதிரி திடுக்குன்னு எந்திரிச்சு, என்ன பாறை வெடிச்சு எல்லா குறைஷிகளுடைய வீட்டுல, மக்கால இருக்கிற எல்லா குறைஷிகளுடைய வீட்லயும் போய் விழுது, என்ன இது பெரிய ஒரு ஆபத்தான ஒரு கனவா இருக்கிறது என்று தன்னுடைய சகோதரர் அப்பாஸ் அவங்க கிட்ட என்ன செய்யறாங்க, போய் சொல்றாங்க. அப்போ இஸ்லாம் ஏற்கல அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அவங்க, ஆமா எனக்கு பெரிய ஒரு ஆபத்தான செய்தியாக தான் தெரியுது, நீ இது யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லி இவரு போயிட்டு இவருடைய சகோதரர் ஒருவர்கிட்ட சொல்றார், வலீத் அவருடைய பேர், அவர்கிட்ட போய் சொல்றார். அவர்கிட்ட சொல்றார், இந்த செய்தியை நீ யார்கிட்ட சொல்லிடாத, யார்கிட்டயும் சொல்லிடாதன்னு சொல்லும் போதுதான் அவருக்கு என்ன செய்யும், சொல்லணும்னு தோணும் இல்லையா? அவரு போய் அவங்க அப்பா அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறார். அப்படியே பரவி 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 எங்க போய் சேரணும், அபூஜஹல் கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அபூஜஹல் தான் அந்த கூட்டத்துக்கே பெரிய தலைவனா இருக்கிறவர். உடனே வந்தாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா மக்கா காபத்துல்லா ஷரீஃப் கிட்ட உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது நேரா வந்து அபூஜஹல் கேட்டான், உங்க குடும்பத்துல ஒரு ஆண் தான் நபியா வந்திருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டேன், இப்ப என்ன பொம்பளைங்கெல்லாம் நபியா வந்துட்டு இருக்கிறாங்களா, கனவு காங்குறாங்களே அப்படின்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா பார்த்து யார் அபூஜஹல் கேட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க தானே, அவங்க கனவு பார்த்து பார்த்து இப்ப நபின்னு சொல்லி போயிட்டாங்க, இப்ப உங்களுடைய சகோதரி அவங்களும் கனவு பார்த்து நபியா ஆகுறாங்களா அப்படின்னு கேட்ட உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா எதுவுமே பதில் சொல்ல முடியல. எப்படி இவருக்கு அந்த செய்தி தெரியும் அப்படின்னு அவர் யோசிச்சு நிற்கிறார். அங்க பக்கத்திலேயே நண்பர் இருக்கிறார், யார்கிட்டயாவது சொன்னியா? எங்க அப்பா கிட்ட மட்டும் தான் சொன்னேன், அதுதான் போயிருச்சு. ஒண்ணுமே பேசாம வந்துட்டாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க பெண்கள் வீட்டுக்கு போன உடனே பெண்கள்லாம் நம்மளை பார்த்து இவ்வளவு அசிங்கமா நம்மளை பேசியிருக்கிறாங்க, நம்ம அப்துல் முத்தலிப் ஹாஷிமுடைய கிளையார்கள் நம்மளை இவ்வளவு மோசமா அவன் பேசியிருக்கிறான், அப்படியே விட்டுட்டு வந்திருக்கிறீங்களே, என்ன பண்ணணும், அவனை போய் அடிக்க போங்க, நீங்க அவனை போய் அடிங்க நீங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் உசுபேத்தி விடுறாங்க. யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி உசுபேத்தக்கூடிய நேரத்துல அங்க நடக்கிறது ஒரு விஷயம். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அபூ சுஃபியான் அவங்க போயிருக்காங்க இல்லையா, வணிக குழு. அந்த வணிக குழுவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் பிடிக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்றாங்க, போறாங்க. அபூ சுஃபியானுக்கு அந்த செய்தி வந்துருச்சு. அவர் என்ன பண்ணாரு, கடற்கரை மார்க்கமாக வேற ஒரு வழியை பிடிச்சி அவர் என்ன செய்யறாரு, மக்காவுக்குள்ள வரத்துக்கு முயற்சி செஞ்சுட்டு அப்படி வந்துட்டாரு. போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட்டத்தார்களுக்கு அவங்கள பிடிக்க முடியல, அந்த வணிக குழுவை பிடிக்க முடியல. ஆனால் அபூ சுஃபியான் என்ன பண்ணாருன்னா, இந்த செய்தி எங்களை பிடிக்கிறதுக்காக முகமது அவர்களும் அவங்களுடைய குடும்பம் அவங்களுடைய மக்கள்லாம் வராங்கன்னு தெரிஞ்சாலும் ஒரு செய்தி அனுப்பிட்டார். யாருக்கு? மக்காவுக்கு. லம்லம் என்ற ஒரு நபரிடத்துல அவர் ரொம்ப வேகமாக ஓட்ட இதை குதிரையை ஓட்டக்கூடியவர், அவர்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க, எங்களை தொட எங்களை பிடிக்கிறதுக்காக வராங்க, இத்தனை எல்லா லாபமும் போயிடும், நீங்க வந்தீங்கன்னா காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லி இங்க வருது செய்தி வரார். கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவும் அபூ ஜஹலும் இங்க சண்டை போடுறாங்க. சண்டை நடக்குது, அதான் வந்துட்டாங்களே எல்லாரையும் சண்டை நடக்குது. சரியா அபூ கைஸ் என்ற மலையில வந்து அவர் நிற்கிறார். யார்? அந்த லம்லம் என்றவர். எங்க செய்தி வந்தது? அங்க அபூ சுஃபியான் கிட்ட செய்தி வருது. வந்து நிற்கிறார். குறைஷி மக்களே, நீங்கள் எல்லாம் அழிந்து போனீர்கள் அப்படின்னு தன்னுடைய சட்டையை கிழிச்சுக்கிட்டு முடிஞ்சிச்சு உங்களுக்கு எல்லாம், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், உங்களுடைய அத்தனை பொருட்களும் உங்களுடைய லாபமும் உங்களுடைய வணிக பொருட்களும் அத்தனை முகமதும் அவருடைய குடும்பத்தை அவர்களுடைய சகாக்களும் என்ன செஞ்சிட்டாங்க, சூறையாடிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க கண்ட கனவு உண்மைன்னு அங்கதான் தெரியுது. அவர் சொன்னாங்களா இல்லையா, அபூ கைஸ் என்ற மலையிலிருந்து பாறைகள் விடுத்து ஒவ்வொரு குறைஷிகளுடைய வீட்டுக்கும் போய் சேரும்னு சொன்னது. அந்த செய்தி அப்படியே அவர் பார்க்கிறார். யார்? அபூ ஜஹல். உடனே இவர் என்ன பண்ணாரு, ஆயிரம் பேரை திரட்டி கூப்பிட்டுட்டு வந்துட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் போயிட்டாங்களே அபூ சுஃபியான், நம்ம என்ன செய்யலாம், மதீனாவுக்கு திரும்பலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்துல செய்தி வருது, அபூ ஜஹல் ஆயிரம் பேரை கொண்டு அழைச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறான் என்ற ஒரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எண்ணி பார்க்கறாங்க, எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்றாங்க. வந்திருக்கிறது எத்தனை பேர் இருக்கிறீங்க? முன்னூத்தி பதிமூணு சஹாபிகள் இருக்கிறாங்க. யார சொல்லான்னு சொன்ன உடனே அல்ஹம்துலில்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். இருக்கிறது முன்னூத்தி பதிமூணு, என்ன அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்க யார சொல்லலான்னு சொன்னா, இதற்கு முன்னால் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னால் ஒரு அரசர் இருந்தார், தாலூத் அவர் பேரு. அவருடைய படையிலும் முன்னூத்தி பதிமூணு நபர்கள் தான் இருந்தார்கள் என்று நான் செய்தி வைத்திருக்கேன். அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றி கொடுக்கும் பொழுது எனக்கும் வெற்றி கொடுப்பான், அதான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னேன். அந்த எண்ணிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அந்த எண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம் கொடுத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னோடு போர் புரிவதற்காக நீங்க எல்லாம் தயாரா இருக்கிறீங்களா? ஆயிரம் பேரை கூப்பிட்டுக்கிட்டு பல ஆயுதங்களோட அபூ ஜஹல் வரான், என்னோட வருவீங்களா? அபூபக்கர் ரலியல்லாஹு எந்திரிச்சாங்க, யார சொல்லல்லா இன்னா மஅக்கும், நாங்க உங்களோட தான் வரோம். உமர் ரலியல்லாஹு எந்திரிச்சாங்க. ஒவ்வொரு சஹாபியா எந்திரிச்சு எந்திரிச்சு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை முழுக்க ஒரு திசையில தான் இருந்துச்சு. முஹாஜிரீன்கள்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கத்து வாசிகள்லாம், மதீனா வாசிகள் அன்சாரிகள் அப்படியே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை அப்படியே போகுது. அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற ரெண்டு கூட்டத்தார் தான் அவங்க. ஒண்ணுக்கு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தலைவர், இன்னொன்னுக்கு சஅத் இப்னு அபி முஆதா என்ற ஒரு சஹாபி அவங்க தலைவர். பார்த்த உடனே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு எந்திரிச்சு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களை ஏன் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள்? ஆமன்னா பிக்க, உங்களை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். வசத்தக்னாக்க, உங்களை நாங்கள் உண்மைப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் ஒரு கடலை காமித்து இதில் குதிக்க சொன்னால் இப்பொழுதே குதித்து விடுவோம். நாங்கள் என்ன புறமுதுகு காட்டுவோமா? எங்களுடைய வீரத்தை நீங்கள் களத்திலே பார்ப்பீர்கள். ஒரு அன்சாரியும் புறமுதுகு ஓட மாட்டோம். நாங்கள் அத்தனை நபர்களும் உங்களோடு நிற்போம் யார சொல்லலான்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு சந்தோஷமாயிட்டாங்க. அந்த ஹதீஸை ரிவாயத்து செய்யறவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் அப்பொழுது அப்படியே சந்திரனுடைய சுடர் எப்படி இருக்குமோ, அந்த வெளிச்சம் பிரகாசம் எப்படி இருக்குமோ அப்படி இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படைகளை திரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னென்ன என்ன இருக்கு? ரெண்டே ரெண்டு குதிரை தான்.
ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்று வச்சிருக்கிறாங்க, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்று வச்சிருக்கிறாங்க. எழுபது ஒட்டகம். இதை தவிர்த்து எல்லாருமே கால்நடை தான். இப்படி சஹாபாக்களுடைய அந்த நிலை. அங்கே வரக்கூடியவர்களுக்கு எழுநூறு ஒட்டகம், இருநூறு குதிரைகள், இப்படி ஏராளமான ஆயுதங்களை வச்சுக்கிட்டு வராங்க உள்ள. அவங்க வந்து பத்ருல நின்ட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை பேர் வராங்க என்ற தோராயம் தெரிஞ்சுக்கணும், யாரையாவது போய் விசாரிச்சுட்டு வாங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அலிரத்துல போறாங்க. ஒரு இடையன் பால் கறந்துகிட்டு இருக்கிறான், சின்ன பையன். அவங்க கிட்ட போய் கேட்கறாங்க, யாராவது இந்த பக்கம் படை வந்திருக்கா? அபூஜஹலுடைய படை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சும்மா தானே சொல்றேன், உண்மையா சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அழைச்சிட்டு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் கிட்ட கேட்கறாங்க, ஏ உண்மையை சொல்ற அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க, அபூஜஹலுடைய படை தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்ற. இன்னொரு தடவை அடிச்சு சொல்றாங்க, ஆமா அபூஜஹல். அவர் உண்மைதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிக்கிற நேரத்துல இல்ல இல்ல யாரோ வணிக குழு தான் வந்திருக்கிறாங்க போல தெரியுது, அபூஜஹல்லாம் வரல அப்படின்னு அவர் சொல்லிட்டார். யாரா அந்த சிறுவர்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் உண்மை சொல்லும் போதெல்லாம் தலையில அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அவன் பொய் சொன்ன உடனே சைலண்ட் ஆயிட்டீங்களே நீங்க, அவன் சொன்னது உண்மை. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவரை அழைச்சு கேட்டாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க? யார சொல்லலா லா அதிரி, எனக்கு தெரியல அப்படின்னார். சின்ன பையன் எப்படி தெரியும், ஆட்டிடையன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா கேட்டாங்க, எத்தனை ஒட்டகங்களை அவங்க அறுக்கிறாங்க ஒரு நாளைக்கு? சாப்பிட்றதுக்கு அறுக்கணும் இல்லையா? எத்தனை? ஒன்பதுல இருந்து பத்து இருக்கும் யார சொல்லலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணக்கு போட்டாங்க, ஒரு ஒட்டகத்துக்கு பத்து பேர்னா எவ்வளவு ஆச்சு? தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரம் பேர் உள்ள இருக்கிறாங்க. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைஞ்ச போர் வியோகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஆயிரம் பேர் எப்படி? உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு குடும்பத்தில் ஒருவர், எல்லாருமே இருக்கக்கூடாது, ஒரு குடும்பத்தில் ஒருவர் இருக்கணும், மற்றவராக இருந்தா போருக்கு என்ன செய்ய, களத்துக்கு வெளியே இருங்க அப்படின்ட்டாங்க, வராதீங்க. அப்பொழுது சாத் இப்னு ஹைசமா, மகன் சாத், ஹைசமா தந்தை, எப்படி பேசுறாங்க பாருங்க. சாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பாப்பா நீங்க நான் அப்படின்னு இருக்கு, நான் போறேன், நீங்க பெரியவங்க வீட்டை பார்த்துக்குங்க அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றார், தள்ளாட வயதுல இருந்துட்டு நான் என்ன போற போறேன், நான் போறேன், வாலிப வயசு, நீ வீட்டுல இருப்பா, நீ குடும்பத்தோட இருப்பா. அப்புறம் சொன்னார், நான் சுகம் காண போகல, சொர்க்கத்தை பார்க்கறதுக்கு போறேன். மகன் சொல்றார், நான் சுகத்துக்கு போகல, சந்தோஷத்துக்கு போகல, சொர்க்கத்தை பார்க்க போறேன், எனவே எனக்கு வழி விடுங்கன்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேரும் சீட்டு குலுக்கி போட்டு பாருங்க யாருடைய பேர் வருதுன்னு. சாத் இப்னு முஆத் என்று அவங்களுடைய பேர் வந்துச்சு.
சாத் அவங்களுடைய பேர் வந்தது. சாத் இப்னு கைசமா அவங்களுடைய பேரு வந்தது. அவங்க போனாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க. இது போன்ற பல்வேறு வரலாறுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதே போல உமைர் ரலியல்லாஹு தஆலா, சாத் இப்னு அபி வக்காஸ் அவங்களுடைய சகோதரர், சின்ன பதினாறு வயது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினாறு வயது பதினெட்டு வயதெல்லாம் அலோ பண்ண மாட்டாங்க, போருக்கு உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா, சஹாபி ஷஹீத் அவங்களுடைய அண்ணன் கிட்ட போய் சொன்னாங்க, நீங்களும் போறீங்க, நானும் போருக்கு வரணும், எனக்கும் அந்த ஷஹாதத் கிடைக்கணும், எனக்கும் ஷஹீத் ஆகணும், என்ன செய்யணும், உங்க பின்னாடியே நின்றுக்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்தா என்ன மறைச்சிக்கிங்க, என்னுடைய ஆயுதத்தை நீங்க தூக்கிங்க. அவரால் ஆயுதத்தை கூட தூக்க முடியல. ஹதீஸ்ல வருது, பின்னாடி போய் நின்றுக்கிட்டாரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே சஃப செஞ்சுட்டே பார்த்துட்டே வந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தா நாலு கால் இருக்கு, என்னன்னா ஒருத்தர் பார்த்தா பின்னாடி ஒருத்தர் மறைஞ்சிட்டு இருக்காரு. அழைச்சாங்க, யார்? உமைர் யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரர் சிறுவராய் இருக்கிறாரு, வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்னு. அழுதார், அழுதார், அழுதுகிட்டே இருந்தார். அந்த போர்க்களத்துக்கு நான் வந்தே தீருவேன். இப்படி அண்ணன் சொல்றாங்க, வேணாப்பா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம்னு சொல்றாங்க, நான் வந்தே தீருவேன், நீங்க போறீங்கல்ல, நான் எனக்கும் அந்த ஷஹாதத் வேணும். அவரும் கலந்து கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க, ஷஹீதானார். ஷஹீத். இப்படி பல சஹாபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு எல்லாரையும் தயார் பண்ணிட்டாங்க. இங்க இருந்து மதீனாவிலிருந்து பத்ருக்கு போகணும், நூத்தி ஐம்பது கிலோமீட்டர், எழுபது ஒட்டகம் தான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எப்படி போறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆலோசனை சொல்றாங்க, ஒரு ஒட்டகத்துக்கு மூணு பேர், மூணு பேர் ஏறி போகக்கூடாது, ரெண்டு பேர் மேலே உட்காந்துக்கணும், ஒருத்தர் மூக்கணாங்கயிறு பிடிச்சிக்கணும், கொஞ்சம் தூரம் போகணும், அடுத்து ஒருத்தர் கீழே இறங்கிடுவார், இவர் மேலே உட்காரணும், இவர் கீழே நடந்து போகணும், அடுத்து அவர் கீழே இறங்கிடுவார். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் பங்கு போட்டுட்டு, தான் தலைவர் தானே, தனியா போலாம்ல, இன்னைக்கு இருக்கிறவங்களாம் அப்படிதானே போவாங்க, அப்புறம் சாம்னா ஜாப் பிச்சை ஆத்தும் ஜம்மு அப்படின்னு என்ன செய்வாங்க இவர். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா என்னோட வாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய அழைச்சிக்கிட்டாங்க. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அலி ரலியல்லாஹு உட்கார்ந்தாங்க, அபூ லுபாபா பிடிச்சிக்கிட்டே வந்தாங்க. அடுத்து அபூ லுபாபா ரலியல்லாஹு ஏறி உட்கார்ந்தாங்க, அலி ரலியல்லாஹு வந்து மூக்கணாங்கயிறு பிடிச்சிக்கிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே அடுத்தது யார் வரணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே வரணும். யார் மேல போகணும்? அலி ரலியல்லாஹு மேல போகணும். அப்பொழுது சொன்னாங்களா அபூ லுபாபாவும் அலி ரலியல்லாஹு, யார சொல்றா, நீங்க மேலேயே உட்காருங்க, நாங்க வேணாலும் டேனை மாத்திக்கிறோம், நீங்க என்ன செய்யுங்க உட்கார்ந்துகிட்டே இருங்கன்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மா அன்துமா பி அக்வா மின்னி ஃபில் மஷி, நடக்கக்கூடிய விஷயத்துல என்னை விட நீங்க ஸ்ட்ராங் இல்லப்பா, என்னை விட நீங்க வலிமையானவர்கள் இல்லை. யார் சொல்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன நடக்க முடியாத ஆள் நினைச்சிட்டீங்களா என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒமா அன பி அக்னா ஃபில் அஜ்ரி மின்குமா, அல்லாஹ்விடத்துல கூலியை பெறதுல உங்களை விட ஆர்வம் அதிகம் எனக்கு தான். உங்களை விட ரொம்ப ஆர்வம். இது நடக்கிற விஷயம். யாரு எப்ப எத்தனை எட்டு வச்சு போனீங்க நல்லா கேட்பா இல்லையா? அந்த ஆர்வம் எனக்கு அதிகம் உங்களை விட அமல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இப்படியே போர்க்களத்துக்கு போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. இரவு நேரம் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாரத்துக்குள்ள எல்லாரும் போய் நின்றுட்டாங்க. கூடாரத்துக்குள்ள போயிட்டாங்க. கூடாரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு அழுதாங்க, அழுதாங்க, அழுதாங்க. அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டாங்க. இந்த வார்த்தை சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக, இன் துஹ்லிக ஹதில் அஸாபா ஹிசாபா, இந்த கூட்டம் மட்டும் அழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், வெளியில இருக்கிற இந்த கூட்டம் மட்டும் அழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், லா துஅபத் அபதா, இந்த உலகத்திலே நீ எப்பொழுதும் வணங்கப்பட மாட்டாய். சூரியனை வணங்குவார்கள், சந்திரனை வணங்குவார்கள், ஆனா உன்னை வணங்குறதுக்கு இந்த உலகத்துல இந்த பூமியில யாருமே இருக்க மாட்டாங்க. யா அல்லாஹ் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லு. யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹும்ம அன்ஜிஸ்லி மா வஅத்தனி, எனக்கு எதை நீ வாக்களித்தாயோ அதை நிறைவேற்றித்தா. ஆத்தி மா வஅத்தனி, எனக்கு நீ எதை வாக்களித்தாயோ அதை தந்து விடு யா அல்லாஹ், தந்து விடு யா அல்லாஹ். அப்படியே அழுதுகிட்டே இருந்தாங்க. எந்த அளவுக்கு நான் மேலே போட்டு இருந்த ஆடை சுஜூத் செய்தனால் கீழே போய் பூமியில பட்டுருச்சு. அபூபக்கர் வந்து எடுத்து மேலே போட்டுட்டு அழைச்சு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல ரொம்ப அதிகமாக நீங்க பேசிட்டீங்க, அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு வாக்களித்தையை கொடுப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னான், மலக்குமார்களை இறக்கி நான் என்ன செய்யறேன், வலக்கத் நஸரக்குமுல்லாஹ் பிபத்ரின் வஅன்தும் அதில்லா, நீங்கள் குறைவான இருந்தும் அல்லாஹ் உங்களுக்கு மலக்குமார்களை கொண்டு என்ன செய்வான், உதவி செய்வான். சூரத்து ஆல இம்ரானோட நூத்தி இருபத்தி மூன்றாவது வசனம். இறக்குனோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபஷீர் அபஷீர், எல்லாருக்கும் சந்தோஷம் சந்தோஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போர்க்களத்துக்கு போய் சொன்னாங்க, இந்த இடத்துல இன்று அபூஜஹல் இருப்பான், இந்த இடத்துல ஷைபா கிடப்பான், இந்த இடத்துல உத்பா இருப்பான், இந்த இடத்துல உமையா இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டமிட்டு வட்டமிட்டு காமிச்சாங்க. இங்கெல்லாம் நாளைக்கு சடலமாக அவர்கள் கிடப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு முன்னறிவிப்பு செய்யறாங்க, நாளைக்கு களத்துல இப்படி இருப்பாங்க பாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே சஹாபாக்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே நின்ட்டாங்க. நாளைக்கு அபூஜஹலுடைய தலை இங்க தான் நான் அறுக்க போறேன், இங்க தான் அப்படி நின்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு அவ்வளவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை ஃபஜருக்கு பிறகு சூரியன் உதித்த கொஞ்ச நேரத்துல போர்க்களம் ஆரம்பிச்சது. லுஹா நேரத்துக்குள்ள அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டான். மலக்குமார்கள் இறங்குனாங்க. அடிக்கிறதுக்கு வாழதான் தூக்குறாங்க, தலை கீழே கிடக்கு, நான் வெட்டவே இல்லையே, ரத்தமும் இல்லையே. அத மலக்குமார்கள் தலப்பா கட்டி கொண்டு ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இறங்குனாங்க.
வெற்றி அல்லாஹ் கொடுத்துட்டான். சட்ட நேரம் அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டான். அதுல சஹாபா பெருமக்கள்ல பதினான்கு ஷஹீதுகள், பதினான்கு நபர்கள் என்ன செஞ்சாங்க? ஷஹீதாக்கப்பட்டாங்க. முன்னூத்தி பதிமூணுல போர்க்களமெல்லாம் முடிஞ்சிருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் வந்துட்டாங்க. வந்த நேரத்தில் ஒரு தாய் ஹாரிசா, உம்மு ஹாரிசா, யா ரசூலுல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு வராங்க. வந்து யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் பத்ரிலே கொல்லப்பட்டு விட்டார், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், ஷஹீதாயிட்டார் என்னுடைய மகன் சொல்றாங்க. அந்த தாய் ஹாரிசா, உம்மு ஹாரிசா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் இன்கான ஃபில் ஜன்னா, அவர் மட்டும் சொர்க்கத்திலே இருந்தால் ஃபசபர்து, நான் பொறுமையா இருப்பேன். வ இன்கான கைர தாலிக், அப்படி இல்லாமல் இருந்தால், அப்படி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோனே வாய மூடுமா அப்படின்னாங்க. இன்ன ஃபில் ஜன்னதி ஜினான், சொர்க்கத்திலே பல சொர்க்கங்கள், பல பூஞ்சோலைகள் இருக்கிறது. இன்ன இப்னக, உங்களுடைய மகன் இருக்கிறானே, அசாபல் ஃபிர்தௌசல் ஆலா, உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை உங்களுடைய மகன் பெற்றுவிட்டார். உம்மு ஹாரிசா அந்த அம்மா எவ்வளவு பூரித்து போனாங்க தெரியுமா? அவங்க சொன்னது இதுதான், என்னுடைய பையன் சொர்க்கத்துல இருக்கிறாரு சொன்னா சந்தோஷப்பட்டு பொறுமையா இருந்துருவேன், அப்படி இல்லை என்றால் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இன்ன இப்னக அசாப ஃபில் ஃபிர்தௌஸில் ஆலா, உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை உங்களுடைய மகன் அடைந்து விட்டார். கிதாபுகள்ல எழுதுவாங்க, ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐந்து விஷயங்களை கொடுத்திருக்கிறான் ஷஹீதுகளுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உட்பட நபிமார்கள் உட்பட அத்தனை நபர்களுடைய ரூஹையும் அல்லாஹ் ரூஹையும் மலக்குமார்கள் கைப்பற்றுவார்கள், ஆனால் ஷஹீதுடைய ரூஹை அல்லாஹ்வே கைப்பற்றுவான். இரண்டாவது, நான் உட்பட நபிமார்கள் அத்தனை நபர்களையும் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் குளிப்பாட்டுவார்கள், ஆனால் ஷஹீதுகளை குளிப்பாட்ட வேண்டாம், ஷஹீதுகளை குளிப்பாட்ட மாட்டாங்க. நான் உட்பட அத்தனை நபிமார்களையும் கஃன் எடுக்கப்படும், ஆனால் ஷஹீதுகளுக்கு கஃன் என்பது கிடையாது, அதே ஆடையில் அவர்கள் தஃபன் செய்யப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உட்பட நபிமார்கள் அத்தனை நபர்களும் மௌத்தானால் மையித் என்று சொல்வார்கள், ஆனால் அவர்களை மையித் என்று அல்லாஹ் சொல்லக்கூடாது, அவர்கள் அஹ்யா, அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள், ஷஹீத் என்று தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உட்பட நபிமார்கள் எல்லாம் ஷஃபாஅத் நாளைக்கு செய்வார்கள், கியாமத்து நாளில் சிபாரிசு செய்வார்கள், நானும் செய்வேன். அந்த புறத்தில் இருந்து கொண்டு அந்த ஷஹீதுகள் அத்தனை நபர்களும் உங்களுக்காக வேண்டி ஷஃபாஅத் செய்வார்கள், சிபாரிசு செய்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னால் ஷஹீதுகளுடைய அந்தஸ்தை நாம் என்ன செய்யணும், விளங்க வேண்டும். ஷஹீத், இந்த பத்ருடைய ஷஹீதுகளுடைய அந்த பெயர்களை சொல்லி துஆ செய்யக்கூடிய பழக்கங்கள் அதிகமான இடங்களில் இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த ஷஹீதுகளுடைய அந்த தியாகங்களை உணர வேண்டும். அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அறிந்து அதை மனதார ஏற்று அந்த தியாகங்களுக்கு ஏற்ப நம்மளுடைய அமல்களை அமைத்துக் கொண்டால், அவர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் இன்று முஸ்லிம்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த தியாகங்களை உணர்ந்து செயல்படுவதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.